அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/11/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு மாடுகள் கன்றுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறது அனைத்திற்கும் அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. பதிவை முழுமையாக பாருங்கள். பதிவில் இருக்கிற விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு 7 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க. நல்ல படபடப்பான காளைக்கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல ஸ்பீடுங்க. நீங்கள் வந்து வண்டி, உழவு, ரேஸு, மஞ்சு விரட்டு இந்த மாதிரியான பயன்பாடுகளுக்கு நல்ல ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று காளைக்கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆனாலும் பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஜாயிண்ட் வாடகை தான் பெரும்பாலும் நம்ம அனுப்புகிறோங்க. எல்லா மாவட்டங்களுக்குமே வண்டி வாகனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குதுங்க. தெளிவான காராம்பசு கன்று, காளைக்கன்று, 7 மாதம் வயது, சுழி சுத்தம், விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வந்து நாள்தோறும் போடுற 2 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒன்று ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும் மற்றொன்று கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்தும் போடுறோங்க. இரு பதிவுகளுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துட்றோம். விளக்கங்கள் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க 1க்கு 2 முறை விளக்கங்களையும் பதிவையும் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்கறதுங்க ரெட்சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க, 7 மாதங்களான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. பால் தேவைக்கு ஒரு வட இந்திய கன்று, கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் பார்க்கலாம். வீடியோ பார்த்தும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. 7 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்தில் கண்டிப்பாக வேலைக்கு ஒரு 2 லிட்டர்லேருந்து ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கண்ணுக்கு போக கறக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான கறவை எதிர்பார்க்கலாம். பால் தேவைக்காக வாங்கணும், நாட்டுக்கன்று கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, மேய்ச்சல் இருக்குது, ரொம்ப பக்குவமாக குணமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை 19,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 to 15 நாளில் கன்று போட்டுருவோங்க. பல் வந்து 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கொம்பில் வெளாறு கொம்பு அமைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. தலையீத்தில் காலையில் 2 சாயங்காலம் 1:30 வரைக்கும் கறந்துருக்காங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. ஒரு வயசான பெரியவங்க தான் வச்சுருந்தாங்க. அவங்களோட பராமரிப்பில் இருந்த மாடு நல்ல பக்குவமான மாடுங்க. ரெண்டாம் நீத்து பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலை மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான காங்கேய மாடு தேடிட்டுருக்கிறீங்க. நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல கொம்பு தலையில், நல்ல மடிகால் சுத்தத்தில், குணவனத்தில் பொறுமையான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை வாங்கலாமுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்குங்க. 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விலை 54,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்க்குறனா கூட கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் 10வது கிலோமீட்டரில் பவித்திரங்கிற ஊர்லேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் தோட்டத்தில் மாடு இருக்குது. நேரில் போய் பார்த்தும் கூட நீங்கள் முடிவெடுத்துக்கலாமுங்க. நான்காவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க. 5 to 6 மாதம் சினைங்க. நல்ல குணவனமான காங்கேயம் மயிலை கிடாரி, 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 5 to 6 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்காமல் தலையீத்தில் காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை கறந்துருக்குதுங்க. ரொம்ப நல்ல குணமுங்க. பொறுமையாக இருக்குங்க. பல்லு பாக்கியில் இருக்குது. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, தரமான மயிலை கிடாரி, 5 to 6 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. தலையீத்தில் கால் அணைக்காமல் காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை கறந்துருக்குறாங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்து, குணவனத்தில் இருக்குதுங்க. விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.